ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஷாப்பிங் தான் போக போகிறோம். பொங்கல் ஷாப்பிங் தான் கிளம்பிட்டோம். அது எங்களுக்கு தலைவாசல் தான் போகணும். அது என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ரெண்டு எடு. ப்ளூ இருக்கு.
அது வேணாமா, இதை
இல்லை இல்லை, நீ கிடைக்கிறதா இந்த 10 ரூபாய்க்கு பேசாத. பொங்கலில் எனக்கு நானும் கஷ்டப்படுறேன்.
ரெண்டு வேகுமா?
இது ரெண்டு வேணும். இது எவ்வளோ வரும்?
ஜோடி 350 ரூபா. 350 ரூபா.
இது எடுத்துக்கலாம். அண்ணா, இது ஓகேங்கண்ணா.
இப்படிலாம் பண்ணக்கூடாது, எனக்கு பிடிக்காது. ரிவர்ஸ் பண்றா.
வேணாம் வேணாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷாப்பிங் போனோம் இல்லைங்களா, அதோட எண்டிங் தான். நாங்கள் இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். அது அன்னைக்கு ட்ரெஸ் எடுத்தது இல்லாமல் தம்பிங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் செட் ஆகல. அதனால திருப்பி போய் மாற்றிட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு ஃபினிஷிங் முடிக்கிறோம். சரி, என்னென்ன ட்ரெஸ்ன்னு பார்க்கலாம். எனதால ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கொடுத்துட்டேன். ஆனால் அது கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி ப்ளவுஸ் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க.
இது வந்து மாற்றி மடிச்சிருக்குல்ல, சரி இதை கட்டுறப்ப எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து அவர் செலெக்ஷன் இந்த புடவை. காட்டன் சாரி நல்லா இருந்துச்சு. இவ்வளோதான். எனக்கு இதுதான் அதிக பட்ஜெட்டுன்னு நினைக்காதீங்க. எனக்கெல்லாம் 500 ரூபாய்க்குள்ளதான் எடுப்பேன், அதுக்கு மேலே எடுக்க மாட்டேன். அது வந்து ஒரு 4 டைம் 5 டைம் கட்டுவோங்களா, அதனால அதுக்கு ஏன் அவ்வளோ அமௌண்ட் போய் போடணும். சிம்பிளாக எடுத்து கட்டிட்டு இந்த மாதிரி புடவெல்லாம் எடுத்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 டைமாவது கட்டலாம். ரொம்ப கிராண்டாக எடுக்கிற சாரியெல்லாம் அதிகம் கட்டவே முடிய மாட்டேங்குது. ஒரு 4 டைம் மிஞ்சி போனால் ஒரு 5 டைம், அதுக்கு மேலே கட்டுறதே இல்லை. அடுத்தது வேற வந்துருதா ட்ரெண்டிங் மாற்றி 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 அப்படி தான் கட்டணும்னு தோணுதே தவிர கட்டினது கட்டுற மைண்ட் செட்டே வர மாட்டேங்குது. அப்புறம் வந்து அவருக்கு அவர் சட்டையை நான் வேலைக்கு போகிறப்ப பூரா போட்டு போட்டு ஃபுல்லாக டேமேஜ் பண்ணி வச்சிட்டேன். ஸோ அதனால ஃபுல்லாக சட்டையாக எடுத்துட்டேன் நிறையா. இது வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மேட்சிங் மேட்சிங் பிங்க் கலரில் எடுத்துட்டு பிங்க் ஷேடோ மாதிரி கொஞ்சம் இல்லை ஃபுல்லாக லுங்கி ஃபுல்லாமே 4-5 லுங்கி இது ஃபுல்லாமே அவரோட சட்டை தான். அவருக்கு தான் இந்த டைம் பட்ஜெட் ஜாஸ்தி. ஃபுல்லாக சட்டை ரொம்ப லென்த்தாக கொண்டு போகிற போர் அடிக்கும் இல்லையா, அதனால. இது வந்து எங்கள் மாமியாருக்கு. அவங்க எந்த மாதிரி சேரீ தான் கேட்குறாங்க வேணும்னு கேட்குறாங்க. ஸோ அதனால இது எங்கள் மாமியாருக்கு ரெண்டு சேரீ. இதெல்லாம் நம்ம கடைக்குட்டி சிங்கம் ரெண்டு பேர்த்துக்கும். இதுல ஒரு காமெடி என்னன்னா, ஏதோ சேமியா சட்டை புதுசா வந்திருக்கிறாமே அது வேணுங்களாம். எங்க சின்னவர் வேற எனக்கு சேமியா சட்டை வேணும் சேமியா சட்டை வேணும்னு கேட்டேன். அது என்னடா சேமியா சட்டைன்னு நான் போய் பார்த்தா அது என்னமோ கொசு வலையாட்டம், இந்த ஸ்வெட்டர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பேஸ்ல இருந்துச்சு. அவனே பார்த்துட்டு வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டான். லோயர் பேண்ட் ரெண்டு பேர்த்துக்குமே அதுதான் ஃபுல்லா லோயர். என்னமோ இந்த டைம் இப்படிதான் வேணும்னு கேட்டானுங்க, இது மாதிரியே எடுத்துக்கிட்டானுங்க, அவ்வளவுதான். நான் எடுத்ததெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி இப்போ மாத்துற மாதிரி ஆயிடுச்சு. நான் எடுத்ததுல இது ரெண்டு மட்டும் தான் இருக்கு. இது வந்து சின்னவருக்கு, இது வந்து பெரியவருக்கு, பெரிய தம்பிக்கு. ஸோ அவ்வளோதான் நம்ம ஷாப்பிங். ஆனால் ஷாப்பிங்கில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு, இருங்க வரேன்.
துணி எடுத்ததுக்கு பொங்க பானை ரெண்டு கொடுத்தாங்க. இல்லை, ஏற்கனவே வீட்டில் இருக்கிற பொங்க பானையெல்லாம் நீ வச்சு என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை மட்டும் வாங்கிட்டு அவர் பிடிவாதமா பக்கெட் இருந்தாவது ஏதோ மிளகாத்தூள் அரைச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா இதை மூணையும் மாற்றி வாங்கிட்டு வந்துட்டாரு. இந்த ஒண்ணுக்கு பதிலாக இந்த மூணு. டிஃபன் பாக்ஸ் நிறைய இருக்கு. அவ்வளவுதான். எல்லோருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அதான் அடிக்கணும். இல்ல, அதான் வண்டி வருது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Thilagakumar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.